ரூபராணி தன்னுடைய அம்மாவோடு அந்த சூப்பர் மார்க்கெட்டிற்கு போனாள். பல வண்ணங்களில் எழுதப்பட்டிருந்த அந்த அட்டைப்பட்டியை எடுத்துக்கொண்டே, அம்மா, இந்த முறை இந்த சீரியலை நாம் வாங்குவோமா? இது நன்றாக இருக்கும் என்று பலர் கூறுகிறார்கள். இதற்கு தொலைக்காட்சியிலும் சிறந்த விளம்பரம் கொடுக்கப்படுகிறது என்று கூறினாள். இல்லை ராணி, அதை வைத்துவிடு. ஏனென்றால் அதில் மிக அதிகமான சர்க்கரை இருக்கிறது. இதைவிட குறைந்த சர்க்கரை அளவுள்ள மற்றும் ஒரு ருசியான சீரியலை நான் உனக்கு காட்டுகிறேன் என்று அம்மா அவளை அடுத்த அலமாரிக்கு வழிகாட்டினார்கள். அடுத்த அலமாரிக்கு செல்லும் வழியில்தானே நாம் எதை சாப்பிடுகிறோமோ அப்படித்தான் நம்முடைய உடலும் இருக்கும் என்றும் கூறினார்கள். தாயும் மகளும் வீட்டிற்கு வந்து FM ரேடியோவை ஆன் பண்ணி சில பாடல்களை கேட்டுக்கொண்டே ராணி கடையிலிருந்து வந்த பொருட்களை சமையலறையில் அலமாரியில் அடுக்கிக் கொண்டிருந்தாள். அவளுடைய வாய் அந்த இசையை முணுமுணுத்துக் கொண்டே இருந்தது. திடீரென்று அம்மா ஓடி வந்து வானொலியை அணைத்தார்கள். இப்படிப்பட்ட பாடல்களை நீ கேட்டால் இது உனக்கு நல்லதல்ல ராணி, இதன் வார்த்தைகள் தீமையான வார்த்தைகள் என்று அறிவுரை கூறினார்கள். அதற்கு அவள், நான் வார்த்தையை கவனிக்கவே இல்லை, இசைதான் எனக்கு பிடித்திருக்கிறது, அதைத்தான் ஹம் பண்ணுகிறேன் என்றாள் ராணி. அம்மா சொன்னார்கள், நீ கவனிக்காவிட்டாலும் உன்னை அறியாமல் அந்த இசையோடு கூட அந்த வார்த்தைகளும் உன் மனதில் பதியும், அது உன் வாழ்க்கையே பின்னால் கெடுத்துவிடும் என்றும் கூறினார்கள். அப்பொழுதுதான் ராணி தன்னுடைய சிநேகிதி வீட்டிற்கு போகும்பொழுது இந்த குறிப்பிட்ட அலைவரிசையில் எத்தனையோ பாடல்களை தான் கேட்டு ரசித்ததை உணர்ந்து பார்த்தாள். ஆம், அம்மா சொல்வது சரிதான். வார்த்தையை நான் கவனித்து கேட்காவிட்டாலும் இசையோடு கூட அந்த வார்த்தைகள் என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்றன என்பதை ஒத்துக்கொண்டாள். Man is not what he is, but what he thinks என்று ஒருவர் கூறியிருப்பது எத்தனை உண்மை இல்லையா? நாம் கேட்கும் வார்த்தைகளை குறித்தும் நம்முடைய மனதில் வைத்திருக்கும் வார்த்தைகளை குறித்தும் எண்ணங்களை குறித்தும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் கேட்கும் பாடல்கள் நம்மை உருவாக்குகின்றனவா அல்லது நம்முடைய ஒழுக்கத்தை கெடுப்பதாய் இருக்கிறதா? உங்கள் மனதில் எழும்புகிறதை நான் அறிவேன் என்று நம்மை உண்டாக்கின கடவுள் கூறுவதாக பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் கேட்கும் வார்த்தைகளை குறித்தும் மனதில் கொள்ளும் எண்ணங்களை குறித்தும் கவனமாக இருப்போமா?